Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல கழுகு பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு டென் லைன்ஸ் டென் லைன்ஸ் கட்டுரை மாதிரி கொடுத்திருக்கேன். ஒரு டென் பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கேன். இதை நீங்க கண்டினியூஸா பாயிண்ட்ஸ் போடாம ஒரு ஷார்ட் பேராகிராஃபாவோ இல்ல சின்ன எஸ் சிறு சிறு கட்டுரையாவோ ஒரு சின்ன பத் பத்தி மாதிரியோ நீங்க ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு பேராகிராஃப் மாதிரியோ இல்ல சின்ன எஸ்ஏ மாதிரியோ கூட நீங்க ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்ல நீங்க இதுக்கு ஸ்பீச்சுக்கும் இந்த கண்டென்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கழுகு கழுகு வலிமையானதாகவும் பெரிய அளவிலான எட்டுகளை சுமந்து செல்லும் திறனுக்காகவும் அறியப்படுகிறது. ஆறு புள்ளி ஆறு புள்ளி எட்டு கிலோ எடையை தூக்கி சாதனை படைத்துள்ளது. அமெரிக்காவில் வழுக்கை கழுகு சின்னம் இருந்தாலும் நாட்டில் ரெண்டு இனங்கள் மட்டுமே உள்ளன. சுற்றுச்சூழலின் அடிப்படையில் வழுக்கை கழுகு நீளம், அகலம் மற்றும் இறக்கைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் வெவ்வேறு பரிமாணங்களை கொண்டுள்ளது. வழுக்கை கழுகு அதன் பெயரால் அறியப்படுகிறது, ஏனெனில் அதன் தலை அதன் உடலிலிருந்து மிகவும் வித்தியாசமான மற்றும் அதன் உடல் பழுப்பு நிறத்திலும் அதன் தலை வெள்ளை நிறத்திலும் இருப்பதால் இதை நன்கு காணலாம். வழுக்கை கழுகின் உடல் நன்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது மற்றும் மற்ற பறவைகளிலிருந்து மிகவும் வேறுபட்டது, ஏனெனில் அது அதன் பாரிய இறக்கைகளை பயன்படுத்தி மணிக்கணக்கில் வானத்தில் சறுக்க முடியும். அவர்கள் இரையைப் பார்க்கவும் தங்கள் தாக்குதலை திட்டமிடவும் அவ்வாறு செய்கிறார்கள்.
இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வழுக்கை கழுகுகள் சால்மன் மீன்பிடி தொழிலுக்கு அச்சுறுத்தலாக கருதப்பட்டதால் கொல்லப்பட்டன. கழுகு அதிர்ஷ்டம் என்று கருதப்படுகிறது. எனவே பல தேசிய கொடிகளில் பயன்படுத்தப்படுகிறது. கழுகுகள் ஒருபோதும் இடம் பெயர்வதில்லை. அவை தாங்கள் பிறந்த இடத்தில் தங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு இடம் மிகவும் சூடாகவோ அல்லது மிகவும் குளிராகவோ இருந்தால் மட்டுமே அவை வாழ்வதற்கு மிகவும் சங்கடமாக இருந்தால் மட்டுமே அவை இடம்பெயர்கின்றன. கிட்டத்தட்ட அறுபது வகையான கழுகுகள் உள்ளன. இவை யூரோப், ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ளன. தென் அமெரிக்காவிலேயே சுமார் பதினாலு வெவ்வேறு இனங்கள் காணப்படுகின்றன. கழுகுகள் அதன் ஆயுட்காலம் சுமார் எழுபது ஆண்டுகள் என்று அறியப்பட்டாலும், அது உண்மையில் இறுதியில் மிகவும் பலவீனமாக வளர்கிறது மற்றும் முன்பு போல் வேட்டையாட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.